மாண்புமிகு உறுப்பினர் ராஜேஷ்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி கொல்லங்கோடு நகராட்சி மிகப்பெரிய நகராட்சி. ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே பாப்புலேஷன் இருக்கு. அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம மானிய கோரிக்கையில் புதிய பேருந்து நிலையம், நவீன பேருந்து நிலையம் அமைப்பதற்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அதுக்கு லேண்டும் அக்விசிஷன் பண்ணி கொடுத்தாச்சு. ஆனால் இவ்வளோ நாள் ஆகியும் அது இன்னும் துவங்கப்படாமல் உள்ளது. அதை சீக்கிரமாக துவங்கப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர்
மாண்பு கிள்ளியூரில் புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலங்க.
இல்லை, அதுக்கு லேண்டை அக்யூர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அது இன்னும் துவக்கப்பட, அந்த வேலை பணி துவங்கப்படாமல் உள்ளது. அதை சீக்கிரமாக அந்த வேலை பணியை துவங்குமாறு கேட்டு.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, தினமும் காலையில் அவர் என்னை பார்க்கிறார். அவர் தொகுதி என்று சொல்கிறார். இதை முதலே சொல்லியிருந்தால் நான் அதிகாரிகளிடம் எல்லா விவரமும் கேட்டுக்கொண்டு வந்திருப்பேன். இருப்பினும் தாங்கள் சொல்வதை கேட்டு அதிகாரிகளை கலந்து பேசி அது எதனால் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது அறிந்து தாமதத்தை நீக்கி உடன் கட்டுவதற்கு பணம் கொடுத்த ஏற்பாடு கட்டுறதுக்கு எங்களுக்கு என்ன ஒன்றும் இல்லை, ஏற்பாடு செய்யணும்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜேஷ்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதி கொல்லங்கோடு நகராட்சி மிகப்பெரிய நகராட்சி. ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே பாப்புலேஷன் இருக்கு. அங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம மானிய கோரிக்கையில் புதிய பேருந்து நிலையம், நவீன பேருந்து நிலையம் அமைப்பதற்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. அதுக்கு லேண்டும் அக்விசிஷன் பண்ணி கொடுத்தாச்சு. ஆனால் இவ்வளோ நாள் ஆகியும் அது இன்னும் துவங்கப்படாமல் உள்ளது. அதை சீக்கிரமாக துவங்கப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர்
மாண்பு கிள்ளியூரில் புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணலங்க.
இல்லை, அதுக்கு லேண்டை அக்யூர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அது இன்னும் துவக்கப்பட, அந்த வேலை பணி துவங்கப்படாமல் உள்ளது. அதை சீக்கிரமாக அந்த வேலை பணியை துவங்குமாறு கேட்டு.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, தினமும் காலையில் அவர் என்னை பார்க்கிறார். அவர் தொகுதி என்று சொல்கிறார். இதை முதலே சொல்லியிருந்தால் நான் அதிகாரிகளிடம் எல்லா விவரமும் கேட்டுக்கொண்டு வந்திருப்பேன். இருப்பினும் தாங்கள் சொல்வதை கேட்டு அதிகாரிகளை கலந்து பேசி அது எதனால் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது அறிந்து தாமதத்தை நீக்கி உடன் கட்டுவதற்கு பணம் கொடுத்த ஏற்பாடு கட்டுறதுக்கு எங்களுக்கு என்ன ஒன்றும் இல்லை, ஏற்பாடு செய்யணும்.